NSFDC மற்றும் தாட்கோ கடன் உதவி வழங்கும் நிகழ்ச்சி ஜெய்பீம் உழைப்பாளர்கள் மற்றும் சிறு வியாபாரிகள் பொதுநல சங்கத்திற்கு வழங்கப்பட்டது. சென்னை கோயம்பேடு உணவு தானிய அரங்கில் ஜெய்பீம் உழைப்பாளர்கள் மற்றும் சிறு வியாபாரிகள் பொதுநல சங்கம் சார்பில் NSFDC மற்றும் தாட்கோ கடன் உதவி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்கு தலைமையினை பொதுநல சங்கத்தின் தலைவர் செல்வகுமார் தாங்கினார். நிகழ்ச்சியில் சென்னை தாட்கோ துணை ஆட்சியர் மற்றும் மாவட்ட மேலாளர் ரா. சுந்தர், தாட்கோ மாநில திட்ட அதிகாரி திருமதி வசந்தி, தாட்கோ மாவட்ட துணை செயலாளர் திருமதி ஆர். பவுலின், தாட்கோ மேலாண் துணை மேலாளர் சீனிவாசன், தாட்கோ மண்டல திட்ட மேலாளர் கருணாகரன் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் 73 நபர்களுக்கு ரூ.1,25,000 உடன் ரூ.50,000 மானியம் சேர்த்து 1,75,000 ரூபாய் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து 69 நபர்களுக்கு 4.50 லட்சத்துடன் மானியத் தொகை ரூ.50,000 இணைத்து 5 லட்சம் வழங்கப்பட்டது. இதனை இவர்கள் பெற்றுக்கொண்டு சிறப்பாக தொழில் முனைய வேண்டும் என்று கூறினர். இவர்கள் இந்த கடனை சரியான முறையில் செலுத்தினால் அடுத்து இதைவிட அதிக அளவில் தாட்கோ மூலம் கடன் உதவி அளிக்கப்படும் என்று தெரிவித்தனர். உடன் சங்க பொதுச் செயலாளர் துரைராஜ், செயலாளர் ரா. ஸ்ரீதரன், பொருளாளர் டி. எழிலரசன், கௌரவ தலைவர் ஜி. துரைக்கண்ணு, துணை பொதுச் செயலாளர் ரா. கணேசன் உட்பட நிகழ்ச்சியில் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பயனாளிகள் அதிக அளவில் கலந்து கொண்டனர்.